வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமுனி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி. ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். இப்போ வந்து போனா உங்களுக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பையன்.
ஓ.
ஒரு பையனுக்கு வந்து உடல்நிலை பாதிக்குது, மனநிலை பாதிக்குது.
ஓ.
மருத்துவத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க உடம்பு சரியாகல.
ஓ.
என் பிள்ளையை காப்பாத்தி விடுன்னு கேக்குறீங்க.
ஓ.
நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஓ.
என் புள்ள உயிரோட இருக்கணும், நீண்ட ஆயுசா வாழணும்.
ஓ. ஓ.
என் பிள்ளைக்கு எந்த உயிர் சேதம் ஏற்படக்கூடாது.
ஓ.
வரக்கூடிய ஆபத்து விலகணும்.
ஓ.
சொல்லுங்கய்யா.
எப்ப விலகும்? எப்ப எல்லாம் சரி வரும்?
விலகி வைக்க தான் ஜோதிடம். ஏற்கனவே வந்து 10, 20 வருஷம் முன்னாடி ஜோசியம் பார்த்தீங்க இல்லையா?
ஆமாம்.
இலங்கையில வந்து நான் வந்து இலங்கையில வந்து உங்களை பார்த்தேன்.
ஓ.
அப்ப வந்து போனா உங்க மகள் வந்து என்னை இட்டு போனாங்க முதல் முதல்ல.
ஓ. ஓ.
அப்ப உங்க மகளுக்கு கல்யாணம் ஆகல.
ஓ.
இன்னொரு மகளுக்கு கல்யாணம் ஆகல.
ஓ.
என்கிட்ட ஜோசியம் பார்த்து நல்ல ரெண்டு மகளுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைஞ்சு இன்னைக்கு அயல்நாட்டுல இருக்காங்க. எந்த நாட்டுல இருக்கிறாங்க ரெண்டு மகளும்?
லண்டன்ல.
லண்டன்ல இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து போனா எத்தனையோ பேருக்கு லண்டனு, அந்த நாடு, இந்த நாட்டுல அமைச்சு விட்டு பெரிய கோட்டீஸ்வரனா உருவாக்கி கொடுத்துருக்கேன். ஆனா வந்து போனா என்னால பயனடைஞ்சு கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர்.
ஓ.
நீங்களும் உங்க பொண்ணுங்க நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்தேன். உன் பையனுக்கு தீய சக்தி பாதிக்குது.
ஓ.
ஒரு உள்ள ஏதோ பூந்து தானா பேசுறான், தானா இது பண்றான், ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கான்.
ஓ.
ஒரு அயல்நாட்டோட பிரச்சனையில மாட்டிக்கிறான் உன் பையன்.
ஓ.
நான் தான் அந்த பரிகாரம் பண்ணி அயல்நாட்டுல இருந்து விடுவிச்சேன்.
ஓ.
ஐயா, உண்மையா பொய்யா?
ஓ, இல்ல, உண்மை சொல்லுங்க.
ஆமா, தீய சக்தியை பாதிக்குது உன் பையனுக்கு.
ஓ.
பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், பம்பு சூன்யம் அல்ல, வைப்பல்ல, மானம் தமிழ் வசியமல்ல, பாதாள வஞ்சனம், பரகாய பிரவேசம், மதுவல்ல, ஜாலம் அல்ல, அம்பு குண்டு விலக.
ஓ.
பேய், பிசாசு, பில்லி, சூன்யம் விலக.
ஓ.
மனநிலை பாதிப்பு விலக. செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப்ப தோஷம் விலக. அவனை வந்து ஆட்டி படைக்குது.
ஓ.
நைட்டு தூக்கம் வரல.
ஓ.
மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல.
ஓ.
என் பிள்ளையை காப்பாத்தி விடுன்னு கேக்குறீங்க.
ஆமா.
சொல்லுங்கய்யா.
ஆமா, உண்மை சொல்லு, எல்லாம் உண்மை.
உங்க பிள்ளையை காப்பாத்தி விடணும் வேணாவா?
ஆமா, காப்பாற்றி என் பிள்ளைய வந்து எல்லாரும் எங்களுக்கும் சுகமா இருக்க.
ஏதோ உங்க பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணுங்க மண வாழ்க்கை அமைஞ்சு லண்டன்ல வந்து வாழ்ற மாதிரி நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேன் இல்லையா?
ஆமா.
பேரன் பேத்தியெல்லாம் எடுத்துட்டீங்க.
புள்ள வயித்துல மட்டும் ஒரு பேரன் பேத்தி பார்க்கணும்.
ஓ.
அவன் தீய சக்தி விலகணும்.
ஓ.
ஐயா சொல்லுங்கய்யா.
ஓ, இப்போ தீய சக்தி அது எப்போ விலக மாட்டேது?
கவலைப்படாத, நான் மாற்றம் பண்ணி தரேன், போதுமா?
ஓ.
ஐயா, நான் தீய சக்தி விலகி நல்ல எதிர்காலத்தை அமைச்சு, நல்ல மன வாழ்க்கை அமைச்சு, நீண்ட ஆயுசு இருக்க மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆமாம். ஆமாம். ஆமாம், போதும் போதும், செய்யலாம்.
தைரியமா நான் பார்த்துக்கிறேன், போதுமா?
ஆமாம், போதும்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, வேணாம் வேணாம்.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட், 26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.